அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே முடிச்சுக்கலாம். வாடகை ரெண்டாயிரத்தி அறநூறுவா மட்டும்தான். ரொம்ப கம்மியான விலையில் வந்திருக்கு வீடு. நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை ரெண்டாயிரத்தி அறநூறுவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது, ரெடியாக இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான லொக்கேஷன் தான். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோட லிங்க்கை சென்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்றோம். வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாடகை ரெண்டாயிரத்தி அறநூறுவா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.